ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த சிறப்பு ஜெப வேளைக்கு ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். ஒவ்வொரு முறையும் நம்ம பாருங்க சிறப்பான சில குறிப்புகளுக்காக ஜெபித்து வருகிறோம். இன்றைக்கு குறிப்பாக வீடுகள் கட்டப்பட, வீடுகள் அதாவது ஒவ்வொருவருக்குமே இந்த உலகத்துல பாருங்க எனக்கு ஒரு சொந்த வீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை எல்லாருக்குமே அது ரொம்ப விருப்பமா இருக்கு. தேவன் உங்களை விட அதிகமா பிரியப்படுறாரு. ஏன்னா முதல்ல பாருங்க இந்த உலகத்தையே பாருங்க, இவ்வளோ பெரிய உலகத்தையே மனிதர்களாகிய நமக்கு ஒரு வீடா ஏற்படுத்தி கொடுத்திருக்கிற தேவன் இந்த உலகத்துல ஒரு சின்ன போர்ஷன் உங்களுக்கு எனக்கும் தரமாட்டாருன்னா 100% தருவார். ஏனென்றால் பாருங்க நம்ம மேல அவர் பிரியமா இருக்கிறாரு. இந்த உலகத்தை சுதந்திரிக்கும்படியான வாக்குத்தத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டுல நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கு பாருங்க. அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றும்படி இயேசு வந்து இன்னைக்கு அது எல்லாத்தையும் நமக்கு உரிமையாக்கி கொடுத்து விட்டாரு. பாருங்க, நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இடம் வாங்கி அதை கட்டுறதுக்கு நம்ம எவ்வளோ பிரயாசப்படுவோம். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அது கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா என்று சொல்லி. அப்ப தேவன் கட்டணும், தேவன் அவருடைய சித்தம் அந்த இடத்துல நிறைவேறணும். அவரை நம்ம இப்ப கூப்பிட போறோம். ஆண்டவரே, எனக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துல ஒரு நல்ல வீடு கட்டி நான் இந்த பூமியில உமக்கு சாட்சியாக வாழ என் வீட்டை ஜெப வீடாக உமக்கு எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி இப்ப ஜெபிக்க போகிறோம். ஹல்லேலூயா. பாருங்க, உங்க அலங்கத்திற்குள்ளே சமாதானத்திலும் அரண்மனைக்குள்ளே சுகத்தையும் வைக்க விரும்புகிற தேவன், உங்க வீட்டை அருமையும் பெருமையுமாய் பொறுமைகளை நிரப்ப விரும்புகிற தேவன், அப்படியே எல்லாத்துலேயும் நிறைவையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உங்களை வாழாக்காமல் தலையாக்கி வைக்கிற தேவன், சந்ததி சந்ததியாக உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக்க விரும்புகிற தேவன், அப்படிப்பட்ட தேவன் உங்களுக்கு எப்படி கொடுக்காம இருப்பாரு? என்ன சொல்ல போனா, அந்த உலகத்துல ஆண்டவரை அறியாதவர்களே சுதந்திரித்து கொள்ளும் பொழுது அவரை அறிந்த பிள்ளைகளுக்கு நமக்கு சொத்தை கொடுப்பது ரொம்ப முக்கியம். அவருக்கு அது விருப்பம். நீங்க சுதந்திரிக்கணும் அவர் விரும்புறாரு. நிறைய நேருக்கு நிறைய பேருக்கு தடைகள் இருக்கும். நிறைய நேரங்கள் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு பலன் இல்லாம போய் நடுவில் நின்றுருக்கும். இது எல்லாம் மாறும்படி, அதற்கான தயவு கிடைக்கும்படி, அதற்கான எல்லா விஷயங்களும் சந்திக்கப்படும்படி ஜெபிக்க போகிறோம். ஆமென். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, நீ ஆசீர்வதிக்கல ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னீரே. அப்படியாக இங்க என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன்ப்பா. இன்றைக்கு அப்பா எனக்கு இந்த ஊர்ல இந்த பூமியில ஒரு வீடு இல்லையே என்று ஏங்கி தவிப்பவர்களுக்கு, உம்மை விசுவாசிக்கிற பிள்ளைக்கு நீ சொந்தமாக ஒரு வீட்டை நிலத்தை அப்பா கொடுத்து அருமையாக நினைக்கிறதுக்கும் கேட்பதற்கும் வேண்டிக் கொடுக்கும் அதிகமாய் தரப்போகிறீங்க. நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இதோ அவர்கள் மிகப்பெரிய சாட்சிகளை கூட ஷேர் பண்ண போறா நான் விசுவாசிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு இடத்திலும் உம்முடைய ஞானத்தை கொண்டு அவர்கள் செயல்பட்டு எல்லாத்தையும் சுதந்திரிக்கட்டும். அதுக்கு தடையா இருக்கிற எல்லா பிசாசின் வஞ்சனைகள் சூழ்ச்சிகள் முறியடிக்கப்படட்டும்.
ஆபிரகாமின் ஆசீர்வாதத்தை அவங்க மேல பொழிந்தருளும்படி ஆண்டவரை நான் ஜெபிக்கிறேன். நீர் அப்படி கொடுத்திருக்கிறீங்க, நன்றி தகப்பனே. ஓ thank you Jesus. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கால் மிதிக்கும் தேசத்தை உனக்கு சொந்தமாக கொடுப்பேன் என்று சொன்ன தேவன், எல்லாம் உன்னுடையது என்று சொன்ன தேவன், அப்பா இந்த விஷயத்துக்காக என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிறவங்களுக்கு நல்ல ஞானத்தை கொடுத்து ஈஸி அண்ட் லைட்டாக கடனே இல்லாமல், ஒரு கடன் இருந்தாலும் அந்த அடைத்து அவர்கள் எல்லாத்தையும் சுதந்திரித்து சொந்தமாக்கி கொள்ள நான் ஜெபிக்கிறேன். அப்பா அவர்கள் குடும்பமாக அங்கே இருந்து அப்பா உம்மை துதித்து நானும் என் வீட்டாருமா கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி ஜெப வீடாக மாற்றி அநேகருக்கு சுவிசேஷம் சொல்லும் இடமாக அதை எடுத்து பயன்படுத்தட்டும். இந்த உலகத்தில் ஒரு சாட்சியான ஒளியின் இடமாக அது இருக்கட்டும் என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறேன். அதுக்கு தடையாக ஒருவேளை பிசாசின் தந்திரங்கள் சூழ்ச்சிகளாக இருந்தாலும் இயேசு நாமத்திலே பட்டு போகும்படி கட்டளை கொடுக்கிறேன். ஓ அவர்களை நீர் கைப்பிடித்து நடத்துங்க, நீர் கட்டி கொடுங்க, நீரே தலைவராக இருந்த இயேசு கிறிஸ்து நாமத்திலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரியங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா. கண்டிப்பாக நம்ம ஜெபித்தபடி நீங்க ஒரு வீட்டை சுதந்திரிக்க போறீங்க. சுதந்திரித்த பின் சாட்சி சொல்ல மறந்துடாதீங்க. God bless you.